பள்ளி கல்வித்துறை பொது நூலக இயக்கம் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த காவிரி இலக்கிய திருவிழாவிற்கு முன்னிலை ஆற்றியிருக்கும் பொது நூலக இயக்குனர் அவர்களே, கருத்துரை ஆற்றியிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி அவர்களே, வாழ்த்துரை ஆற்றியிருக்கும் மதிப்பிற்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, சிறப்புரை ஆற்றியிருக்கும் ஆளுமைகளே, வருகை தந்திருக்கும் அனைத்து அரசு துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கும் நிகழ்வுகள் வருங்கால தலைமுறையிடையே தமிழ் மொழியின் சிறப்பு, நமதுடைய கலை, பண்பாட்டு, வரலாற்றின் சிறப்பு பற்றி எடுத்துரைக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் புத்தக திருவிழாவாக இருக்கட்டும், மாபெரும் தமிழ் கனவு கனவு நிகழ்வாக இருக்கட்டும், அதைத் தொடர்ந்து அதே வரிசையில் இலக்கிய திருவிழாக்களாக இருக்கட்டும், மாணவர்கள் நம்முடைய பண்பாட்டை அறியணும், அவர்களுடைய இலக்கிய ஆர்வங்களை வளர்க்கணும் என்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இலக்கிய திருவிழா நிகழ்ச்சி மற்றும் நான்கு நதி நாகரிகம் சார்ந்த நிகழ்வாக இருக்கிறது. காவிரி, பொருணை, சிறுவாணி மற்றும் வைகை நதி மையமாக வைத்து பல்வேறு மாவட்டங்களில் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. காவிரி இலக்கிய திருவிழாவானது கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாகை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் நடந்து, இந்த வருடம் நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில், அதுவும் கலைஞர் கோட்டத்தில் சிறப்பாக இன்று மற்றும் நாளை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு பற்றின விழிப்புணர்வு மக்களுக்கு, அதாவது நம்முடைய மாணவ மாணவியர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக இலக்கிய போட்டிகள் நடக்க நடத்தப்பட்டது பல்வேறு கல்லூரிகளில். அதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் இன்று பரிசு பெற இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாவட்டத்தில் நாற்பதற்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கு. அந்த நாற்பதற்கும் மேற்பட்ட கல்லூரிகள்ல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். பட் அந்த ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கும் இங்கு பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பில்லை. அந்த கல்லூரிகளில் சிறப்பாக இலக்கியத்தில் ஆர்வம் உள்ள மாணவர்களாகிய நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நிகழ்வில் பங்கேற்கிறதுக்காக வருகை தந்திருக்கிறீர்கள் இன்றும் நாளையும். இதில் இருக்கிற இன்றைய வருகை தந்திருக்கிற ஆளுமைகளில் நிறைய பேருடைய புத்தகங்கள், கவிஞர்களுடைய கவிதைகள், பேச்சாளர்களை நம்ம பா கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். பட் நேரடியான உரையாடல் பண்ணக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்க மாட்டோம். இந்த இரண்டு தினங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஸோ உங்களுடைய இலக்கிய ஆர்வத்தை வளர்த்துக்கிறதுக்கும் பேச்சாளர்கள் மூலமாக சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம உள்வாங்கிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த அரங்கம் அமைஞ்சிருக்கும். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த அரங்கம் அருகில் உள்ள அரங்கம் மொத்தம் வந்து படைப்பு அரங்கம் மற்றும் பண்பாட்டு அரங்கம்னு சொல்லி ரெண்டு அரங்கத்திலையும் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆளுமைகள் உங்களோட உரையாட இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தியிருக்கணும். வருகை தந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.